எல்லாருக்கும் வணக்கங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் அடிக்குது. வீட்டுக்காரங்க தான் எடுத்தாங்க. அப்படி திருப்ப ஏதோ கோயம்புத்தூருங்க அப்படின்னு கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. நான் பார்க்க, ஓ சார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ அப்படின்றேன், அவ்வளோதான் சொல்கிறேன். அங்கேருந்து கார்த்திகேயன் சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. அந்த குரல் கணீர்னு வரும் அவருக்கு. நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. இன்றைக்கி நான் தஞ்சாவூர் வர்றேன் சார். எப்போ சார்? நான் ஈவினிங் கிளம்பி நான் எதாக இருந்தாலும் ஒரு 11 மணிக்குள்ளே வந்துடுவேன். ஞானத்தில் தான் தங்குறேன். அங்கே நான் ரூமெல்லாம் போட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் ஆன்லைன்லேயே. சொல்லுங்கள் சார் நான் அப்படின்னு. நீங்கள் ஒன்று செய்ய முடியுமா அப்படின்னாரு. சொல்லுங்கள் சார் அப்படின்னு. மார்னிங் நம்ம ஒரு 5:30க்கு வாக்கிங் போகலாமா? இல்லை சார் போகலாம் சார், போகலாம் சார், அவசியம் போகலாம் சார். நீங்கள் கொஞ்சம் ஷார்ப்பாக மட்டும் ஒரு 5:30க்கு ஞானத்துக்கு வந்துடுங்க, நம்ம மிச்சத்தை நேரில் பேசிக்கலாம் அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டாருங்க. ரொம்ப அந்த சின்ன டயத்தில் அவ்வளோ அழகாக அவர் செய்தி சொல்லுவார். நான் ராத்திரியே கொஞ்சம் மைண்டெல்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரு 5:20க்கெல்லாம் ஞான ஹோட்டலுக்கு போயிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாக போனாலே ஒரு தெனாவட்டு வரும்ல. அப்படி போய் பார்க்குறேன், அங்கே ஒரு கார், ஆடி காரு. அதை இவர் தொடச்சிக்கிட்டு இருக்கிறாருங்க மனுஷன். டிரைவருன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு நான் இவருக்கும் இனிமே தான் எழுந்திரிப்பாருன்னு நினச்சேன். குளிச்சு கிழிச்சிட்டு ட்ராக் பேண்ட் போட்டிருந்தாரு. எனக்கு அதுவே அந்த நெத்தியில் 90லாம் பார்த்தோன்னா பயங்கர சந்தோஷம். போமா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ட்டு ஏறி உட்கார, அந்த காரை ஒரு சைக்கிள் மாதிரி தாங்க ஓட்டுறாரு. அதில் கியரும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே சத்தமே இல்லை. இந்த சைக்கிள் அப்படி நைட்டில் போகிற மாதிரி போயிட்டே இருக்கு. அப்படி அண்ணா சிலை திரும்பி அப்படி பெரிய கோயில் அப்படியே ஒரு குனிஞ்சு பார்த்தார். பார்த்துட்டு இந்த கன்னத்தில் போட்டுப்பாங்களா, அது போடுவாரா அப்படின்னே பார்த்துட்டு இருந்தேன். போட்டார். அப்படி போகுது அந்த பாலத்து வழியாக போய் நான் சத்யா ஸ்டேடியம்னு மைண்டில் வச்சுருந்தேன். மரங்கள் நிறைய இருக்கிற மாதிரி அப்படின்னாரு. இல்லை சார், 2 இடத்துலையுமே மரம் இருக்குது, ஒரு இடம் மண்ணாக இருக்கும், அதில் நடப்போம், ரொம்ப நாள் ஆச்சு மண்ணில் நடந்து அப்படின்னு அவர் சொல்ல, அப்படியே கார் போகுது. சரபோஜி காலேஜ் அந்த கிரவுண்டுக்கு பின்பக்கமாக ஒரு சின்ன கேட் இருக்கும், அது நல்லாயிருக்கும், அது ரோல் ஆகும். அது வழியாக தான் சார் அழைச்சிட்டு போகிறேன். நல்ல இருட்டுங்க, கிட்டத்தட்ட 5:20க்கே. இந்த பாருங்களேன், இந்த பையன் ஏதோ எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான் படுத்து, அதையும் அப்படி உத்து பார்த்து பரவாயில்லையே உங்கள் ஊர் அப்படின்னாரு. அப்புறம் அந்த இருட்டுக்குள்ளேயே நடக்கிறோம். ஏன்னா கம்மியாக இருக்குது கூட்டம் அப்படின்னு. இல்லை சார், ஒரு 6-7 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க சார். 7 மணிக்கா? என்ன அப்படி சொல்கிறீங்க, காலையில் 5 to 6க்குள்ளே வாக்கிங் போகிறது தானே வாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அநியாயத்துக்கு ஸ்பீடாக நடக்கிறாருங்க. நான் கிட்டத்தட்ட ஓடிக்கிட்டே இருக்கேன். ஒரு ரவுண்டு பொதுவாக அரசியல், சினிமா, அதுவும் இந்த டியூடு சினிமாவை பற்றி நிறைய பேசணும். அப்படி போயிட்டே இருக்கிற ஃபுட்டை பற்றி பேச்சு வந்துச்சு. எப்படி இருக்குது இப்போ ஊர், உங்கள் ஊர் தஞ்சாவூர் அப்படின்னாரு.
இல்லை சார், எங்கள் ஊர் இப்போ பரவாயில்ல சார். அஞ்சப்பரில் ஆரம்பித்து ஆசிஃப் வரைக்கும் வந்துருச்சு. ஏற்கனவே ஏகப்பட்ட பிராண்டட் எங்கள் ஊரில் இருக்குது. நல்லா போயிட்டுருக்கு சார். 5-6 குழம்பு வச்ச கடை இருக்குது சார். இந்த ஸ்வீட்டு கடை இருக்குல்ல சார், ஒரே நேரத்தில் 2 பேர் சார், 2 பேருமே 2 பிரான்ச் போட்டாங்க சார். அந்த டீ கடையெல்லாம் அந்த திரிஷா எப்போ பார்த்தாலும் அழகாக இருப்பாங்கல்ல, அதே மாதிரி நிறைய டீ கடைகள் முளைக்க எல்லாமே அழகாக இருக்குது சார். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு சார்.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
பிரியாணி அப்படின்னாரு. அது ஏன் சார் கேட்குறீங்க? திரும்பின இடத்துலலாம் எங்கே பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த அண்டால அந்த அன்னை வெட்டி சவுண்டு இருக்கும்ல சார், அதுதான் எங்கள் ஊரில் கேட்குது. அதான் அடிக்கடி ஏகப்பட்ட ஆஃபர் சார், 2 வாங்கினா 1 ஃப்ரீ அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு சார்ன்னு சொல்லிட்டு அப்படி அளந்து விட்றேன் நான் பாட்டுக்கு. கேக் ஷாப்லேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து பீஸா பர்கர் எல்லாமே எங்கள் ஊருக்கு வந்துருச்சு சார். கிட்டத்தட்ட எல்லா பிராண்டுமே இப்போ எங்கள் ஊரில் இருக்குது. மால்லாம் கூட இருக்குது சார். மாருதி ஷோரூம்னாலே 2 தான் சார். அந்த மாதிரி இப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம் சார் அப்படின்னு சொல்ல கொஞ்சம் அப்படியே காலரை தூக்கி விட்டுட்டு போகிற மாதிரி நான் பின்னாடியே போயிட்டுருக்கேன். அப்படி ஒரு ரவுண்டு முடிஞ்சு ஒரு இடம் வந்துச்சு. இன்னும் எனக்கு அந்த இடம் சுற்றுனதுனால அதே அந்த ஞாபகம் இருக்குது. அப்போனா கார்த்திகை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு உங்கள் ஊர்லேயே முடிச்சிருவோம். நான் கிளம்பிடலான்னு நினச்சேன். மார்னிங் மட்டும் 2 இட்லி, கொஞ்சோண்டு மட்டன் குழம்பு, இல்லை இடியாப்பம் பாயா, இல்லை ஆப்பம் வித்து ஏதாவது ஒரு நான்வெஜ்ஜில். ஏன்னா நான் வெளியூர் வந்தால் கொஞ்சம் நான்வெஜ் நல்லா சாப்பிடுவேன், வீட்டில் அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. அது மட்டும் எந்த கடைன்னு யோசிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு நடந்து போயிட்டே இருக்கார். பின்னாடி நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். அப்படியே வேர்க்குது எனக்கு. எங்கே இருக்குது இது, எதை நினச்சிக்கிட்டு இவர் இந்த ஈரோடு ஐயப்ப விலாசை நினச்சிக்கிட்டு சொல்கிறாரு. காலங்காத்தால கீழே வாசலில் இல்லை, பழைய பஸ் ஸ்டாண்டு இல்லை, புது பஸ் ஸ்டாண்டு இல்லை, மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் இல்லை, இந்த ஆர்ஆர் நகர் அந்த ஏரியாலையும் இல்லை, எந்த ஹோட்டலுக்கு இவர் அழைச்சிட்டு போகிறதுன்னு சொல்லி அப்படியே போயிட்டே இருக்கேன். என்ன கார்த்திகேயன் ஒன்றும் சத்தத்தை காணும். இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். நான் பின்னாடி நடந்துக்கிட்டே இருக்கிறேன். திரும்பி அதே இடங்க வந்தார். நான் வேதாரண்யம் வரைக்கும் போகிறேன். சரி சார். என்ன சார் டிரைவர் தேவைப்படாது, ஆடிக்காரு நம்மளே ஓட்டினா ஜாலியாக இருக்கும். அது எலக்ட்ரிக் காரா, அது எனக்கு பிடிக்கும். அதனால் நான் ஃப்ரெண்டு வீட்டில் வேதாரண்யத்தில் லஞ்ச் முடிச்சிடுறேன். அவரோட அவங்க அம்மாவை கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. பார்த்துட்டு ஈவினிங் என் கணக்கு ஒரு 5:30லேருந்து 6க்குள்ளே நான் தஞ்சாவூர் வந்துடுவேன். ஞானத்தில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆனால் 7 மணிங்க, கொஞ்சம் ஷார்ப்பாக வந்துடுங்க. 7 to 7:30 நம்ம ஒரு டின்னர் சாப்பிட்றோம் அப்படின்னாரு. சாப்பிட்றலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கற்பனை பண்ணுறேன். அந்த பரோட்டா அது இது அந்த கடை ரொம்ப நாளாக ஃபேமஸாக இருக்குல்ல, 35 வருஷமாக இந்த ஃபாரினர்லாம் சாப்பிடுவாங்கல்ல, அங்கெல்லாம் அழைச்சிட்டு போயிடலாம். இல்லை இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குல்ல, அந்த மரத்தடியாக நிறையா இருக்குன்னு அப்படியே ஒரு கற்பனை பண்ணுறேன். சிம்பிளாக அடித்தாருங்க மனுஷன். திருப்பி சுத்த விட்டார். மீல் சாப்பிட்ருவோமா கார்த்திகேயன் சார் அப்படின்னாரு. சாப்பிட்றலாம் சார் அப்படின்னேன்.
ஒரு நான்வெஜ் மீல்ஸாக அந்த மத்தியானம் வச்ச மீன் குழம்பு மட்டன் குழம்பு வேண்டாம், ஃப்ரெஷ்ஷாக வைக்கிற கடையாக பாருங்கள். சின்ன கடையாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே சுட சுட சாதத்தில் அந்த மீன் குழம்பை அந்த நாக்கு அவர் சொல்கிறப்பயே எனக்குன்னு எச்சு ஊற ஆரம்பிச்சிருச்சு. திருவாரூர் மனோன்மணியை நினச்சிக்கிட்டே எது நம்ம வீடியோ பார்த்துருப்பாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டே, அதனால் நம்ம மீல்ஸை முடிக்கிறோம். நான் ரூமுக்கு போயிடுவேன். எனக்கு ஒரு 1 hour work இருக்குது லேப்டாப்பில், அதை முடிச்சுட்டு நான் தூங்கிடுவேன். நான் நைட்டில் கார் ஓட்டுறதில்ல, அதனால் விடிகாலையில் 4:30க்கு நான் எடுப்பேன். கோயம்புத்தூர் நான் கிளம்பிடுவேன். வேறு எதுவும் ப்ரோக்ராமில் என்ன இதில் மேக்ஸிமம் சேஞ்ச் இருக்காது, இது ரெண்டுக்கு மட்டும் பிளான் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்காருங்க. அவர் ஷூ இருக்குல்ல, அது வெள்ளை வெள்ளேர்னு இருந்துச்சு. இந்த சரபோஜி கிரவுண்டெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக கிடந்துச்சு, சேராக இருக்குன்னுலாம் நான் சொல்லுவாருன்னு நினச்சேங்க. எங்கேயுமே எதுவுமே சொல்லலைங்க. அவர் கிட்டத்தட்ட வயசு இருக்கணும், என் கணக்கு சொல்லக்கூடாது, கண்ணுன்னு வச்சுருவோம். அப்படியே தாண்டுறாரு அந்த இடத்தெல்லாம், அப்படியே சின்ன பிள்ளை மாதிரி தாவி தாவி போனார். அப்படியே உற்சாகமாக அப்படியே தஞ்சாவூரை நம்புனார். அவர் பிடிச்சி போச்சு. அதுவும் அந்த விடிகாலையில் அந்த மரத்தடியில் அந்த குருவி சத்தம் எல்லாம் கேட்குறப்ப, அதுக்குள்ளேயே ஓரளவுக்கு மக்கள் அந்த வாக்கிங் அங்கே யோகா பண்ணுறது எல்லாத்தையும் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருக்குது தஞ்சாவூருன்றப்ப.
தைரீரீரே தையா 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 ஓ தையா. அடி தலவாழ எல மேல பரிமாறும் மனம் போல வயிறார பசியாறும் நன்னாளுதான். ஏட்டி விருந்தோம்பல் மரபல்லோ தமிழ்நாட்டு சிறப்பல்லோ தலையாய குணமல்லோ வாழ்த்துமே.
காலையில் எங்கே சாப்பிட அழைச்சிட்டு போகிறது, நைட்டு எங்கே சாப்பிட அழைச்சிட்டு போகிறது, இவர் வேறு நம்மளை பற்றி ரொம்ப தஞ்சாவூரை நம்மளும் கொஞ்சம் ஏற்றிவிட்டோம், என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே தலை சுற்றுதுங்க எனக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குது, எங்கெங்கே போகிறதுண்ணா? நன்றிங்க.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.